ரகசிய ஒற்ற நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சீமானுக்கு பாரிசாலன் வைத்த கோரிக்கை, சீமான் எடுத்த அதிரடி முடிவு, இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 2026 தேர்தலை நோக்கி தமிழ்நாடு அரசியல் களம் வெகு விரைவா சுழன்று கொண்டிருக்கும் இந்த சூழல்ல பல்வேறு தரப்பினரும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானிடம் அவர்களுடைய ஆசையை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. 2026 தேர்தல் இப்படி நடக்க போகுது, நம்ம இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியை முன் வைக்கணும், அப்படி வைத்தா திமுக ஆட்சிக்கு வரதை தடுக்கலாம் அப்படிங்கிறது தான் பல்வேறு தரப்பினர் சீமான் முன்னாடி வைக்கக்கூடிய கோரிக்கையா இருக்கு. பல்வேறு தரப்பினர் பல்வேறு விதமா சொல்றது வேற விதமா இருந்தாலும் தமிழ் தேசியவாதிகளின் என்ன ஓட்டம் என்னவா இருக்கு அப்படிங்கிறது இங்க ஒரு பிரதானமான கேள்வியா இருக்கு. ரொம்ப முக்கியமா தமிழ் தேசிய தளத்துல கருத்தியல் ரீதியாக பல ஆண்டுகளாக தமிழ் தேசிய இளைஞர்களை ஈர்த்து வரக்கூடிய பாரிசாலன் அவர்கள் என்ன மாதிரி 2026 தேர்தலை பார்க்கிறார் அப்படிங்கிறத அவர் ஒரு காணொலியை வெளியிட்டு முழுவதுமாக விளக்கி இருந்தாரு. மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்துடவே கூடாது, அப்படி திமுக ஆட்சிக்கு வராம இருக்கணும்னா அதிமுக போன்ற ஒரு கட்சி தான் வரணும். அப்படி அதிமுக போன்ற கட்சி வரணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சிகள் அதிமுகவுடன் கூட்டணி சேரணும், அது ஒரு வலிமையான கூட்டணியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் அவருடைய விருப்பத்தை சொல்லியிருந்தாரு. அதை தாண்டி நாம் தமிழர் கட்சி நிச்சயமாக வரக்கூடிய தேர்தலில் ஒரு 20-25 எம்எல்ஏக்களாவது பெறணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை அப்படிங்கிறதையும் இப்ப சமீபத்துல அவருடைய எண்ணமாக அவர் வெளிப்படுத்தியிருந்தாரு. அதை சீமான் அவர்களுக்கும் அவர் தெளிவுபடுத்தினதாக சொல்லப்படுது. இது பாரிசாலன் அவர்களுடைய என்ன ஓட்டம் அப்படிங்கிறத தாண்டி மீண்டும் திமுக ஆட்சி வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு கோரிக்கையாகவே பார்க்கப்படுது. ஆனா இதே ஒரு கோரிக்கையை இங்க பலரும் வைக்கிறத பார்க்க முடியுது. பல தமிழ் தேசியர்களும் இதே மாதிரியான ஒரு கோரிக்கையை சீமானிடம் வைத்துட்டு இருக்காங்க. இது நமக்குமே பல எம்எல்ஏக்களை பெறதுக்கு உதவும் அப்படிங்கிற மாதிரி சீமானிடம் சொன்னதாக சொல்லப்படுது. ஆனா இதுல நாம் தமிழர் கட்சி என்ன மாதிரியான ஒரு எண்ண ஓட்டத்துல இருக்காங்க அப்படின்னா, நாங்க 117 ஆண்கள் 117 பெண்கள் அப்படிங்கிற ஒரு 50க்கு 50 ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணி அரசியல் செய்யறோம். அதை தாண்டி தமிழ் தேசிய கொள்கை ஒரு மாற்று அரசியல் அப்படின்ட்டு சொல்றோம். நாங்க அதிமுகவுடன் கூட்டணிக்கு போனா எங்களுடைய பல பிரதான கொள்கைகளை கைவிட வேண்டிய சூழல் ஏற்படும். அப்படி நாங்க அதெல்லாம் கைவிட்டா மக்கள் எங்களை என்ன நினைப்பார்கள், இனி அடுத்த தலைமுறைக்கு நம்ம தமிழ் தேசிய அரசியலை கொண்டு போக முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை இவர்கள் எதிர்கேள்வியாக பாரிசாலன் மாதிரியான தமிழ் தேசியர்களிடம் வைக்கிறாங்க. சோ நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை ரொம்ப தெளிவா 2026 தேர்தலையும் 234 தொகுதியிலையும் தனித்துதான் நிற்க போகிறோம், தனித்து நிற்பதுதான் நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழ் தேசிய கொள்கைக்கும் நல்லோம் அப்படிங்கிற ஒரு முடிவுல தான் இருக்காங்கிறது தெரியுது. ரொம்ப முக்கியமா சீமான் அவர்களும் இந்த ஒரு முடிவுல தான் இருக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா இடையில சீமான் அவர்கள் கடந்த தேர்தலில் நாங்க தனித்து நின்னதுனாலதான் அதிமுக தோத்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு சொன்னாரு, அது அதிமுக கூட்டணிக்கான ஒரு சிக்னல் தானே அப்படின்ட்டு சவுக்கு சங்கர் போன்றவர்கள்லாம் இன்டர்பிரேட் பண்றதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, சீமான் அவர்கள் அப்படி சொன்னது திமுகவே அச்சப்படுத்த, நாங்க இப்படி அதிமுக கூட போய் சேர்ந்தோம் அப்படின்னா உங்களுடைய அரசியல் இனி காலி, அடுத்த ஆட்சியில நாங்களும் இருப்போம், உங்களுக்கு நீங்க எங்களுக்கு செய்ததை நாங்க உங்களுக்கு செய்வோங்கிற மாதிரியான ஒரு மிரட்டலை தான் அவர் திமுக விடுறாரு. அப்படி அவர் திமுகவுக்கான ஒரு மிரட்டலை விடுறது அப்படிங்கிறது தற்காலிகமான ஒரு விடயம். அதற்காகலாம் அவர் தன்னுடைய கொள்கையை அடமானம் வைத்து ஒரு பிரதான திராவிட கட்சியோட கூட்டணிக்கு போவார் அப்படிங்கிற அர்த்தம் இல்லை அப்படிங்கிறது நாம் தமிழர் தரப்பினரின் எண்ண ஓட்டமா இருக்கு. சோ இதுல பாரிசாலன் போன்ற தமிழ் தேசியர்கள் வைத்த கோரிக்கை அப்படிங்கிறது ஏறத்தாழ நாம் தமிழர் கட்சியால நிராகரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் நமக்கு வரக்கூடிய தகவல். தனித்துதான் களம் காணுவோம் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய எண்ண ஓட்டமா இருக்கு. நன்றி, வணக்கம்.